வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் நடிக்க வந்தது அவருடைய திரைப்படத்துறை. அவர் முதல் படமாக ஹீரோவாக நடித்தது வந்து நாளைய தீர்ப்பு, 1992ஆம் ஆண்டு. அந்த நாளைய தீர்ப்பு படத்தின் மூலமாக ஹீரோவாக அறிமுகமாகிறார். அதற்கு முன்னால் அவர் நடித்தது 1984. அது குழந்தை நட்சத்திரமாக அவருடைய அப்பா படத்தில் நடிச்சிருப்பார். ஏன் இந்த தகவல் சொல்கிறேன்னு சொல்லிடுறேன். திரைத்துறையில் தந்தையின் ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது. நடிப்பு சொல்லிக் கொடுப்பதற்கெல்லாம் எல்லாரும் அன்னைக்கு அவர் ஒரு முன்னணி டைரக்டர் யார், எஸ் ஏ சந்திரசேகர். இப்படியெல்லாம் எல்லா ஆதரவு இருந்தும் 92இல் அந்த திரைப்படத்துறையில் நுழைந்த நடிகர் விஜய் பரிணாம வளர்ச்சியில் மெச்சூர்டு பெர்ஃபார்மன்ஸ், அதாவது முதிர்ச்சியான நடிப்பை அவர் ஆரம்பித்த காலம் 1997, காதலுக்கு மரியாதை என்ற படம். அதுவும் ஒரு திறமை வாய்ந்த டைரக்டர் இருந்தார், பாசில். பாசில் டைரக்டர் எல்லாத்துக்கும் தெரியும். பாசிலோட படத்தில் நடிக்கும்போது அவர் வேலை வாங்கும் விதத்தில் தான் இவர் கொஞ்சம் அந்த பரிணாமம், அந்த நடிப்பில் முதிர்ச்சி வந்தது. இது என் பார்வை. மற்றவங்களுக்கு அப்போ 92லேருந்து 97 வரைக்கும் வந்த படங்கள்லாம் வீணான டைரக்டர்களா, இவர் இன்னும் நடிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளர்ச்சியூட்டக்கூடிய அல்லது மலினமான ஆசைகளை தூண்டக்கூடிய பாடல்கள், காட்சி அமைப்புகள், எந்தவித குறிக்கோளும் இலக்கும் இல்லாமல் கிளர்ச்சியை தூண்டும், மனித கிளர்ச்சியை, நான் கிளர்ச்சின்னா வேறு எது, மனித மலினமான உணர்வுகளை தூண்டக்கூடிய, மனிதனிடம் இருக்கக்கூடிய அடிப்படை இச்சைகளை தூண்டக்கூடிய இது போன்ற காட்சி அமைப்புகளை வைத்து, பாடல்களை வைத்து எந்த மெச்சூரிட்டி இல்லாத நடிப்பில் தான் அவர் 97 வரைக்கும் வந்தார். 97இல் அந்த மெச்சூர்டு ஆக்ட் வந்து கொஞ்சம் மிளிருச்சு கம்பேரிட்டிவ்லி, அந்த ஒரு பீக் லெவல் போல். எதுக்கு இந்த செய்தியை உங்களுக்கு உதாரணப்படுத்துகிறோம்னா, அப்படி ஒரு கமர்ஷியல் இதில் இருக்கிற ஒரு சினிமா துறைக்கே நீங்கள் மெச்சூர்டாக வர்றதுக்கு 5 வருஷம் கழிச்சு தான் மெச்சூரிட்டியை நெருங்கியிருக்கீங்கன்னா, அரசியல் வந்து ஆழம் தெரியாத ஒரு கடல். அதுவும் தமிழக அரசியல் என்பது ஒரு சூழ்ச்சிகள் நிறைந்த ஒரு கடல். இதில் நீங்கள் எப்படி நீந்த போகிறீங்கன்னு நான் கவலைப்படலை. நீங்கள் நீந்தணும்னா சில குறுக்கு வழிகளை கையாண்ட வேண்டிய சூழலுக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள், நிர்பந்தப்படுத்தப்படுவீர்கள், தவறு செய்ய தூண்டப்படுவீர்கள். ஆக பரிணாம வளர்ச்சி இல்லாத சினிமா துறையில் நீங்கள் பரிணாமம் அடைவதற்கு உங்களுடைய முதிர்ச்சி இல்லாத, பரிணாமம் இல்லாத நடிப்பின் மூலம் நடிப்பை ஒரு குப்பை படத்தை கூட உயர்த்துவதற்கு என்னென்ன காட்சி அமைப்புகளை மாற்ற வேண்டுமோ அதெல்லாம் செஞ்சு தான் நீங்கள் இத்தனை வருஷமாக வந்திருக்கீங்க. உங்கள் டான்ஸ் எல்லாம் வேறு யாரும் வேணால் பாராட்டலாம். கவனமாக இருங்கள்.